நம்ம முதலமைச்சர் பேசினது கேட்டோம், ஒரு அம்பேத்கரோட வாரிசு எல்லா பேசுனதும் கேட்டோம். நம்மளோட குறிக்கோள் என்னன்னா, கடந்த 13/14/22 தான் நம்ம தமிழக முதலமைச்சர் அவர்கள் இந்தியாவுக்கே முன்மாதிரியான, அதாவது அம்பேத்கர் அவர்களால் சட்டம் ஏற்பட்டாலும் நம்மளோட சட்டமன்றத்தில் 108 110 விதியின் கீழ் சமத்துவ நாளாக அறிவித்து கிட்டத்தட்ட 3 இந்தியாவோட சேர்த்து நாலாவது நாள் வந்துட்டு இருக்கு. இதை ஏன் என்றால் இந்தியாவுக்கே முன்மாதிரியாக நம்ம முதலமைச்சர்கள் பல்வேறு திட்டங்கள் நடத்தி வந்தாலும் அம்பேத்கர் அவர்கள் புகழ்ல எடுத்தோன்னே தான் இப்போ ஆள்ற மத்திய அரசாக இருக்கட்டும் எல்லாமே எடுத்தாங்க. ஏன் தெரிவிக்கணும்னா அனைவருக்கும் சமத்துவம் வர வேண்டும், பல்வேறு கட்டங்களாக போராடணும். இன்னைக்கு அதை நிலைநாட்டுறதுக்கு அம்பேத்கர் அவர்கள் நம்ம தலைவர் கழக முதலமைச்சர் அவர்கள் நடத்துறாங்க. நம்ம ஒரே ஒரு முடிவு தான், தொழில் முனைவர்களுக்கு நிறைய திட்டங்கள் இருக்கு. அது வந்து பிற்பட்ட நலத்துறை இருக்கு, டிட்கோ இருக்கு, இந்த மானியத்தோட இருக்கு. இதை எல்லாரும் பயன் பண்ணி நீங்களும் ஒரு தொழிலதிபர் ஆகணும். உங்களால எத்தனை பேரை உருவாக்க முடியுமோ அந்த உருவாக்கி உங்களுக்காண்டி இந்த திட்டத்தை தெரிவித்து அவங்களும் தொழில்முறை ஆகணும். ஏன்னா எல்லாருமே இப்ப நம்ம படிச்சிடுறோம் தமிழ்நாட்டில், இருந்தாலும் வேலை வாய்ப்பை தேடி அலையிறோம். நம்மளால செல்ஃபா என்ன வேலையை உருவாக்க முடியுமோ பண்ணிக்கலாம். நீங்க ஒரு முதலாளி ஆகலாம், 5 பேர் வச்சு ஒர்க் பண்ணலாம். அது டிராக்டர் மானியம், சல்வேஜ் வண்டி, எல்லா லாரியில இருந்து எல்லா வண்டியும் கிடைக்கும். இதை பயன்படுத்தி நம்மளோட வாழ்வாதாரத்தையும் நம்ம ஒரு 5-10 பேருக்கு நானும் முதலாளி ஆயிட்டேங்கிறத அந்த திட்டத்தை மேம்படுத்திக்கணும். குறிப்பாக ஒரு லட்சியத்தை அடைய வேண்டும் என்றால் எடுத்துக்காட்டாக சொல்வதற்கு பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி செஞ்சுட்டே இருக்கணும். விடாமுயற்சி செஞ்சாதான் லட்சியம். அதுக்கு ஒரு உதாரணம் தான் நமக்கு கவர்னர் இருந்தாலும் பல இடைஞ்சல் காட்டினாலும் சட்டம் ரீதியாக நம்ம முதலமைச்சர்கள் வெற்றி பெற்றாலும் அதை தொடர்ந்து சமூக நீதி விடுதலைக்காக போராட தொடர்ந்து கூட்டத்தை நடத்தினார். இந்த சமூக நீதி போராட்டத்துக்காண்டி போராடி அம்பேத்கர் அவர்கள் பிறந்த நாளில் உறுதியேற்று விடாமுயற்சியை நம்ம வெற்றி பெற்று எந்த சூழ்நிலை வந்தாலும் சரி, தோல்வி வந்தாலும் விடாமுயற்சியை செஞ்சு வெற்றி கண்டு நம்ம முதலமைச்சர் பல்வேறு திட்டங்கள், அது அம்பேத்கர் நாளில் அம்பேத்கர் மாதிரி இன்னைக்கு எடுத்துக்காட்டாக அதை பிராக்டிக்கலா இன்னைக்கு உள்ளவங்களுக்கு வந்து தெரியாது. நம்ம புக்கை படிப்போம், நூலகம் படிப்போம், சட்டம் ஏற்றினாருன்னு சொல்லுவோம். அந்த சட்டத்துக்கு தகுந்த மாதிரி நடந்து கொடுக்கும் நம்ம முதலமைச்சர் கருத்தை அனைவரும்.